நாளைக்கு அயோத்தியில் ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெறுவதையொட்டி தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் இன்று உத்தரப்பிரதேசம் புறப்பட்டு போயிருக்காங்க. அவர் புறப்படும் போது செய்தியாளர்கள் அவரை ஒரு சில கேள்விகள் கேட்டாங்க. தலைவரும் அதற்கு பதில் சொல்லிட்டு போனாங்க.
மிரட்டிட்டீங்க தலைவா.
என்ன என்ன தரிசனம் பண்ணீங்க சார்? நீண்ட நாள் கழிச்சு இந்த நடக்குது, எப்படி எப்படி பார்ப்பீங்க சார்?
என்ன ஸ்பெஷல் சார் அயோத்திக்கு போறதுல என்ன ஸ்பெஷலா நினைக்கிறீங்க? ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் இது மாதிரி நடக்குது ஒரு ஈவெண்ட், மிகப்பெரிய ஒரு இந்தியா வேர்ல்டு அளவில் பேசக்கூடிய ஈவெண்டா இருக்கு.
சுமார் ஒரு ஐநூறு ஆண்டுகளாக வந்து ராமர் கோயில் அது சுப்ரீம் கோர்ட்டே வந்து பெரிய முடிவு பண்ணியிருக்காங்க. அது வந்து இப்போ நிறைவேற்றிருக்காங்க. இந்த நாள் வந்து வரலாற்று வரலாற்றுலையும் வந்து ஒரு மறக்க முடியாத முக்கியமான நாள்.
நாளைக்கு அயோத்தியில் ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெறுவதையொட்டி தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் இன்று உத்தரப்பிரதேசம் புறப்பட்டு போயிருக்காங்க. அவர் புறப்படும் போது செய்தியாளர்கள் அவரை ஒரு சில கேள்விகள் கேட்டாங்க. தலைவரும் அதற்கு பதில் சொல்லிட்டு போனாங்க. ராமர் ஜென்மபூமி விழாவுக்கு உங்களை வந்து சிறப்பு அழைப்பாளராக இன்வைட் பண்ணியிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு எவ்வளோ பெரிய மகிழ்ச்சியான தருணம் அப்படின்னு நிருபர் வந்து தலைவர்கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்டார். அதுக்கு தலைவர் வந்து இது ரொம்பவே மகிழ்ச்சியான தருணம் அப்படின்னு சொல்லிட்டு காரில் புறப்பட்டு போயிட்டாங்க. இப்போவே ஹேட்டர்ஸ்லாம் கதறதுக்கு தயாராக இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா தலைவர் வந்து எந்த ஒரு ஆன்மீக விழாவில் பங்கேற்றாலும் அவங்களுக்கு தான் பொறுக்காதே, உடனே கதற ஆரம்பிச்சிருவாங்க. அந்த நிருபர் கூட கேள்வி கேட்கும்போதே சொல்லி தான் கேட்டார், நீங்கள் வந்து ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் உள்ளவர், உங்களுக்கு இந்த அழைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு தான் கேட்டார். அதனால் தலைவர் ஆன்மீகத்தில் நாட்டம் உள்ளவர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் ஹேட்டர்ஸ் வந்து வேணும்னே கதறணும்ல, அவங்களுக்கு கதறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்ல, அதை தான் தலைவரும் கொடுத்துருக்காரு. அவங்களும் விரைவில் கதற ஆரம்பிப்பாங்க. அவங்க கதறல்களை கேட்குறதுக்கும் இனிமையாக தான் இருக்கும். அதனால் நமக்கு என்டர்டெயின்மெண்ட் காத்திருக்கு.
எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே ஒரு பெல் சிம்லையும் கிளிக் பண்ணீங்க. மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோட உங்களை வந்து சந்திக்கிறேன்.